ஹாய் ஹால், எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல வெயிட் கெயின் பண்றதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். பேர் என்கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, நான் என்னதான் சாப்பிட்டாலும் வெயிட் ஏறவே மாட்டேதுக்கான்னு கேக்குறீங்க. ஸோ அதுக்கு முதல்ல பாத்தீங்கன்னா நம்ம வெயிட் ஏத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஹெல்த் கண்டிஷனை செக் பண்ணிக்கணும். ஸோ நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பாடி ஹீட் ப்ராப்ளம் இருக்கும், வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கும், இர்ரெகுலர் பீரியட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்ல எதனா ப்ராப்ளம் இருந்தாலும் வெயிட் கெயின் ஆகாது. ஸோ நீங்க என்னதான் ஹெல்த்தியா சாப்பிட்டாலும் வெயிட் கெயின் ஆகாது. ஹெல்த்ல எதனா ப்ராப்ளம் இருந்தாலும் வெயிட் கெயின் ஆகாதுங்க. ஸோ அதை சரி பண்ணதுக்கு அப்புறமா தான் நீங்க வெயிட் கெயின் பண்ணணும். வெயிட் கெயின் பண்றதுக்கு காலையில எழுந்த உடனே ரொம்ப ஈஸியா இன்ஸ்டன்டா நம்ம எடுத்துக்கிற ஒரு முக்கியமான ஒரு உணவை பத்தி தான் உங்க கூட நான் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போறேங்க. இதை நீங்க நைட்டே ஊற வச்சிட்டீங்கன்னா காலையில எழுந்து ஈஸியாவே சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா நீங்க வெயிட் கெயின் பண்றதுக்கு என்னென்ன ஃபுட்ஸ் நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்றீங்களோ அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை கண்டிப்பா ஆட் பண்ணிக்கோங்க. நைட்டு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்க ஊற வச்சிருங்க. ஸோ இதை நான் என்னென்ன சேர்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பச்சை பயிருங்க. பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கோங்க. பச்சை பயிறு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்தாலே போதும். இது கூடவே பார்த்தீங்கன்னா கருப்பு மூக்கடலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட பாதாம் ஒரு நாலு சேர்த்துக்கோங்க, முந்திரி ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. உலர் திராட்சை இருக்கு பாத்தீங்களா, அதுலயே வந்து பிரவுன் கலரும் இருக்கு, கருப்பு உலர் திராட்சையும் இருக்கு. ஸோ இது ரெண்டுத்துல உங்களுக்கு எது பிடிக்குமோ அதையும் நீங்க சேர்த்துக்கலாம். கருப்பு உலர் திராட்சையில அதிகமான சத்துக்கள் இருக்குங்க. இப்போ இது கூட வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வேர்க்கடலை. வேர்க்கடலை பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த அஞ்சுமே பாத்தீங்கன்னா நைட்டே நீங்க சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சிருங்க. காலையில பிரஷ் பண்ணிட்டு இதை நீங்க வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும். இதை நீங்க சாப்பிடும் போது உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஹெல்த் கண்டிஷன் ப்ராப்ளம் இருக்கவங்களா இதை நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து பால் வந்து ஒரு டம்ளர் குடிச்சிட்டீங்கனாலே போதும். இதை நீங்க ரெகுலரா நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரணும். நீங்க வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டினியூஸா இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. த்ரீ மந்த்ஸ் நீங்க நினைக்காத அளவுக்கு உங்களுக்கு வந்து வெயிட் கெயின் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் இதுல இருக்கு. இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருக்குங்க. இந்த மாதிரியான வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much. Bye.